அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து இந்த மயில் இறகுகளுடைய பயன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். மயில் இறகுகள் என்பது நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் முருகருடைய வாகனமான மயில், அது ஒரு சாந்த சுரூபி, அது வந்து முருகனுடைய வாகனம். இந்த மயில் இறகு என்னென்ன நன்மைகள் செய்யும் அப்படின்னு சொன்னால், வீட்டில் இந்த மயில் இறகுகளை வைக்கும் பொழுது வீட்டில் வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய நேர்மறையான சக்திகள் அதிகமாக இருக்கும். இந்த மயில் இறகை வந்து நிறைய இடங்களில், கோயில்களில், இன்னும் மசூதிகளில், நிறைய பேர் இந்த தர்காக்கள் எல்லாத்துலேயும் பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மயில் இறகுகளை வந்து நம்மளுடைய மேலே வந்து தலையிலேருந்து கீழே வரைக்கும் அடிப்பாங்க. இதனால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடம்புல ஏதாவது துஷ்ட சக்திகள் அல்லது நெகட்டிவான ஒரு சில சக்திகள் இருந்தால் அது உடனே வெளியே போகும், பாசிட்டிவான சக்திகள் வரும். அது வந்து மேலே தடவும் பொழுதே தெரியும் நமக்கு, ஒரு பெரிய வைப்ரேஷன் ஆகிற மாதிரி தெரியும். அது உண்மையிலேயுமே அற்புதமாக இருக்கும். இதை வந்து அனுபவித்து பார்த்தவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மயிலிறகு வீட்டில் வைக்கிறதுனால என்ன பயன் அல்லது பூஜை அறையில் வைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொன்னால், வீடு வந்து முதல்ல சுபிட்சகமாக இருக்கும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல்கள் அபரீதமாக பெருகக்கூடியது, எதிர்மறையான ஆற்றல்கள் பக்கத்தில் வராது. இன்னும் இதை வந்து அதிகமாக வடநாட்டில் வந்து இந்த மயிலிறகுகளை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கோயில் மற்றும் புண்ணிய ஸ்தலங்களில் இந்த மயிலிறகுகளை வந்து அடிப்பாங்க. இன்னும் இந்த காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துலையும் காலபைரவர் கோயிலில் வந்து இந்த மயிலிறகை வந்து அடிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் வெளியே போகணும் அப்படின்றதுக்காக அதை அடிப்பாங்க. மிக அற்புதமான சக்தி கொண்டது. இது வந்து வீட்டில் வைக்கும் பொழுது நமக்கு சுபிட்சங்கள், இன்னும் பணப்பெட்டியில் கூட இதை வைக்கலாம், பணம் சேரும். இன்னும் நகைப்பெட்டியில் வைக்கும்போது நகைகள் அபரீதமாக சேரும். ஏன்னா இது பாசிட்டிவான எனர்ஜி கொண்ட ஒரு அற்புதமான பொருள். இந்த இன்னும் வடநாட்டுகளில் வந்து வயதானவர்கள் வந்து ரொம்ப அதிகமான படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மயிலிறகை வந்து படுக்கையில் வைப்பாங்க. ஏன்னா இந்த படுக்கை புண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புண் ஏற்படும். நீண்ட நாட்களாக படுக்கையிலே இருக்கிறவங்க படுக்கை புண் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே புண்கள் உருவாகும். இந்த மயிலிறகு மேலே படுக்கும் பொழுது அது சாந்தமாக இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்காது, மிக அற்புதமான ஒரு நிலையில் இருக்கும். இது நம்முடைய இந்தியாவிலையும் நிறைய வீடுகளில் வந்து இந்த மயிலிறகை பயன்படுத்துவாங்க.
முஸ்லீம்களுடைய தர்கா என்று சொல்லக்கூடிய மகான்களுடைய சமாதிகள் இருக்கக்கூடிய, ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக இது வந்து கட்டாயம் வச்சுருப்பாங்க. இது காலாகாலமாக. இது மட்டும் இல்லாமல் நம்ம கடை வீதிகளில் முஸ்லீம்கள் வந்து சாம்பிராணி தூபம் போடும் பொழுது இந்த மயிலிறகையும் கூட எடுத்துகிட்டு வருவாங்க. இது நம்ம நிறைய கடை வீதிகளில் பார்த்துருப்போம். நம்ம சாதாரணமாக பார்த்துருந்தாலும் இதனால் நிறைய பலன்கள் இருக்குது. இந்த மயிலிறகை நம்ம மேலே அடிச்சிட்டாவே நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் வெளியேறது நம்மளாலேயும் பார்க்க முடியும். மிக அற்புதமான ஒரு அனுபவம் தான் இந்த மயிலிறகு இருக்கிறது. இந்த மயிலிறகை வந்து வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் சுபிட்சம் வரும், நல்ல விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். பூஜை அறையில் வைக்கும் பொழுது அங்கு ஒரு அபரிதமான ஒரு நல்ல சக்திகள் உருவாவதை நம்மளால் பார்க்க முடியும். மெடிடேஷன் செய்வதற்கு பக்கத்தில் அல்லது மேலே பக்கத்தில் வச்சிட்ருக்கும் பொழுது மெடிடேஷன் சீக்கிரமாக கை கூடுறதை நம்மளால் பார்க்க முடியும். அவ்வளவு அற்புதமான ஒரு சக்தி இந்த மயிலிறகுக்கு இருக்குது. இன்னும் இந்த வீட்டுகளில் வந்து பூஜை அறை பெட்ரூமில் வைக்கும் பொழுது மிக சாந்தமான ஒரு நல்ல தூக்கம் வரும். தலாகணிக்கு பக்கத்தில் நிறைய சாதுக்கள் எல்லாம் வந்து இந்த மயிலிறகையே தலையணையாக வச்சுக்கிட்டு படுப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த சாந்தம், ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, இதெல்லாம் வந்து நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக இந்த மயிலிறகை பயன்படுத்துவாங்க. இது பாசிட்டிவ் எனர்ஜி தான். இது வந்து இதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு மயிலிறகுகள் ஏதாவது எங்கேயாவது கிடச்சிச்சின்னா அதை வந்து நம்ம சாதாரணமாக நினைக்காம அதை கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில், பீரோவில், இன்னும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் வைக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வைக்கும் பொழுது தொழில் நல்ல செழிப்பாக இருக்கும். தொழில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல், எதிரிகளுடைய தொல்லை, பில்லி சூன்யம், அப்புறம் செய்வினை கோளாறுகள், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மயிலிறகுகளை நாம் வந்து பயன்படுத்தும் போது தொழில் செய்யக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் ஒரு வாகனம் வச்சுருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பஸ்ஸோ லாரியோ வச்சிட்ருக்குறோம், அதை கூட இதை வைக்கும்போது நமக்கு வந்து எதுவும் விபத்துகள் ஏறாமல் நிம்மதியான ஒரு நிலையை ஏற்படும். அவ்வளவு சாந்தமானது இது. இந்த மயிலிறகை ஒருத்தர் வந்து நம்மளுடைய மேலே வந்து தலையிலேருந்து கீழே வந்து அடித்தாவே அந்த ஸ்பரிசம் வந்து மிக ஏதோ ஒரு பெரிய ஒரு சக்தி நமக்குள்ளே இறங்கின மாதிரி தோணும். இது அனுபவ உண்மை. இந்த மாதிரி மயிலிறகுகளை நீங்களும் உங்கள் வீட்டில் எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ வந்து இது சாதாரணமாக விலைக்கு வந்து எளிதான விலையில தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்லேயும் வைக்கலாம், பயன்படுத்தலாம். பூஜை அறையில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம். மிக அழகாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பல நன்மைகள் கொடுக்கக்கூடியது இந்த மயிலிறகு. இது நம்மளுடைய மெடிடேஷன் ரூமு. இந்த மெடிடேஷன் ரூமில் மயிலிறகுகள் எப்பயுமே நம்ம வந்து ரெண்டு பக்கம் வச்சுருப்போம். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொண்ட நேர்மறையான சக்திகள் கொண்ட மயிலிறகை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.